இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். எதிரிகளை சமாளித்து போராடி வாழ்வதற்கே வாழ்க்கையில் ஒரு பாதி நேரம் கழிந்து விடுகிறது. வேலையில் எதிரி, தொழில் செய்யும் இடத்தில் எதிரி, வீட்டில் அக்கம் பக்கம் இருப்பவர்களின் தொந்தரவு, இப்படி நான்கு பக்கத்தில் இருந்து பிரச்சனைகள் நம்மை சூழ்கிறது. இதில் சில பேரை சமாளித்து விடலாம், சில பேரை சமாளிக்கவே முடியாது. சில பேர் நம்மை குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். நம்மை மட்டும் திட்டிக் கொண்டே இருப்பவர்களும் சிலர் இருக்கிறார்கள். நாம் முன்னேறினால் அவர்களுக்கு பிடிக்காது. சில பேர் நமக்கு கஷ்டம் இருக்கும் போது நம்மோடு சகஜமாக பேசி பழகுவார்கள். ஆனால் நாம் கொஞ்சம் தலை தூக்கி அவர்களை விட கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு சென்றுவிட்டால் நம் மீது அவர்களுக்கு பொறாமை வந்துவிடும். நம்முடனே இருந்து திடீரென்று நம்மை விட பெரிய ஆளாகிவிட்டானே என்ற எண்ணம் தோன்றி நம்மை எதிரியாக கூட பார்க்க தொடங்கி விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீங்கள் ஒதுங்கி இருங்கள். இப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்து எல்லாம் வெளிவர சில சூட்சம வித்தைகளை இந்த காலத்தில் நாம் செய்துதான் ஆக வேண்டும். இவ்வுலகில் ஒவ்வொரு குறியீடும் ஒவ்வொரு அர்த்தத்தை குறிக்கின்றன. குறியீடுகளால் உருவாகின்ற மொழிகள் மனிதனின் தகவல் பரிமாற்றத்திற்கு உதவி கொண்டிருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு குறியீட்டில் இருக்கும் அர்த்தங்கள் வியக்கத்தக்கவையாக இருக்கும். அதில் ஒரு சில குறியீடுகள் தெய்வீக அம்சத்துடன் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த ஒரு குறியீடு தெய்வத்தையும் தெய்வாம்சத்தையும் உள்ளடக்கி இருக்கும் அற்புதமான குறியீடாகும். இது எவர் ஒருவிடம் இருந்தாலும் அவர்களுக்கு ஜாக்பாட் தான் என்கிறது ஆன்மீகம். அப்படியான ஒரு குறியீடு நம்மிடம் எந்த வகையில் எப்படி இருப்பது அதிர்ஷ்டம் தரும் என்பதைத்தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். தெய்வீக அம்சம் பொருந்திய குறியீடுகளில் வேல், திரிசூலம், ஓம், பிறைச்சந்திரன் போன்றவைகள் அடங்கும். அந்த வகையில் இந்த ஸ்வஸ்திக் குறியீடும் அடக்கமாக உள்ளது. ஆண் பெண் என பாகுபாடு இன்றி இக்குறியீடை எவர் வேண்டுமானாலும் அணிந்து கொள்ளலாம். இந்த ராசிக்காரர்கள் தான் ஸ்வஸ்திக் சின்னத்தை பயன்படுத்த வேண்டும் என்கிற வரைமுறையும் கிடையாது. எந்த ராசியினர் வேணாலும் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு குறியீடு வாஸ்து தோஷத்தை போக்குகின்றது. உங்கள் வீட்டில் இருக்கும் சிறு சிறு வாஸ்து குறைபாடுகளுக்கும் ஸ்வஸ்திக் சின்னத்தை பயன்படுத்தலாம். வீட்டில் மதிம பகுதியில் ஸ்வஸ்திக் சின்னத்தை புதைத்து வைக்கலாம். அதுபோல அதற்கு நேர் எதிரே, அதாவது கடிகார முள் சுற்றும் பக்கத்தில் கிழக்கு மூலையிலும் இது போல ஸ்வஸ்திக் சின்னம் ஒன்றை புதைத்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
புதைக்க முடியாதவர்கள் அதை ஒட்டி வைப்பது கூட நல்லது. உங்கள் வீட்டில் இருக்கும் நடுஹாலில் ஸ்வஸ்திக் சின்னம் ஸ்டிக்கராக வாங்கி ஒட்டி கூட வைக்கலாம். அதே போல கிழக்கு திசையிலும் மத்தியம பகுதியில் இருக்கும் கடிகாரம் சுற்றும் பகுதியில் வந்து ஒரு ஸ்வஸ்திக் சின்னத்தை ஒட்டி வைக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது எத்தகைய வாஸ்து குறைபாடுகளும் நீங்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் வீட்டு வாசலில் ஸ்வஸ்திக் சின்னத்தை ஒட்டி வைப்பவர்களுக்கு நோய் தாக்குதல்கள் குறையும் என்கிற நம்பிக்கையும் உண்டு. மனதில் இருக்கும் மன உளைச்சல், துக்கம், கவலை அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பெருக ஸ்வஸ்திக் சின்னத்தை வீட்டு வாசலுக்கு நேரே மேல் பகுதியில் ஒட்டி வைக்கலாம். அது மட்டுமல்லாமல் ஸ்வஸ்திக் சின்னத்தை லாக்கெட், டாலர், மோதிரம், பிரேஸ்லெட் போன்ற பல வகைகளில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் நமக்கு வரக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். நேர்மறை எண்ணங்களும் ஆற்றல்களும் அதிகரிப்பதால் நமக்கு வெற்றி மேல் வெற்றிகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வந்து சேரும். இந்த ஸ்வஸ்திக் சின்னம் பொறித்த பேப்பர் ஒன்றை நீங்கள் உங்களுடைய மணிப்பரிசில் வைத்துக் கொண்டால் பணம் மேன்மேலும் சேரும். மணிப்பரிசில் மட்டுமல்லாமல் பணம் வைக்கும் கல்லா பெட்டி, பீரோ போன்றவற்றிலும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். தொழில் செய்யும் இடங்கள், உத்தியோகம் செய்யும் இடங்கள், வியாபார ஸ்தலங்கள் போன்றவற்றிலும் ஸ்வஸ்திக் சின்னம் இருப்பது மிகவும் நல்லது. அது மட்டுமல்லாமல் பூஜை அறையில் கண்டிப்பாக ஸ்வஸ்திக் சின்னம் இருப்பது தெய்வீக அலைகளை அதிகரிக்கச் செய்யும். ஸ்வஸ்திக் சின்னம் இறையாற்றலை அதிகரித்து அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய அற்புதமான குறியீடாகும். எனவே இதை எந்தெந்த வகைகளில் நீங்கள் பயன்படுத்தினாலும் அதற்குரிய யோக பலன்கள் விரைவிலேயே பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை செய்பவர்கள் அவர்களுக்காக ஒரு அழகான ரகசிய குறிப்பும் அதாவது பரிகாரமும் ஒன்று நான் சொல்கிறேன். இந்த பரிகாரம் உங்களுக்கு செய்ய முடிந்தால் செய்யுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். அது உங்களின் நம்பிக்கை பொறுத்ததே. அது என்ன சூட்சமம் என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம். தினமும் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்தவுடன் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பும் போது, வேலைக்கு செல்லும் போதும், பள்ளிக்கூடம், கல்லூரி, வியாபாரம் செய்கிறவங்க கடைக்கு போகும் போதும், எங்க போனாலும் சரி, குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு, மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய உள்ளங்கையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து கொள்ள வேண்டும். ஒரு பேனாவில் வரைந்து கொள்ளலாம், தவறொன்றும் கிடையாது. தினமும் இந்த சின்னம் உங்கள் உள்ளங்கையில் இருந்தால் எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். அதே போல வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். நீங்கள் வார நாட்களில் இதை செய்ய முடியாது என்றாலும் ஞாயிற்றுக்கிழமையில் காலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு கொஞ்சம் மஞ்சளை எடுத்து கரைத்து கொள்ளுங்கள். அந்த மஞ்சளை தொட்டு உங்களுடைய உள்ளங்கையில் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து கொள்ள வேண்டும்.
பூஜை அறையில் குலதெய்வத்தை, சூரிய பகவானை, மகாலட்சுமியை வேண்டி உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் எதிரிகள் உங்களை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தால் உங்களுடனே இருந்து உங்களுக்கு பின்னால் குழி பறிக்கும் எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். அது மட்டுமல்லாமல் கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். உங்கள் முன்னேற்றத்தை தடையாக உங்களுடனே இருந்து வேலை செய்யும் எதிரிகளும் விலகி போவார்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் எளிமையான இந்த ஆன்மீக பரிகாரத்தை பின்பற்றி பலன் பெறுங்கள். மேலும் இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.